யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் ஊடகவியாளர் வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக நான்கு போலீஸ் விசேட குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துறை பிரதீபன் வீட்டில் இன்று அதிகாலை பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியது இதன்பொழுது வீட்டுக்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டுள்ளதுடன் தீவைத்தும் கொளுத்தப்பட்டது திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காது என அச்சிடப்பட்ட பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள வீட்டில் போடப்பட்டிருந்தது தாக்குதலுக்கு காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் தாக்குதல் சம்பவத்தை நடத்தியவர்கள் பத்து லட்சம் பெறுமதியான பொருட்களையும் வாகனங்களையும் சேதப்படுத்தியுள்ளனர் வன்முறையில் ஈடுபட்ட கும்பல் வீதியூடாக தப்பிச் சென்ற சிசிடி காணொளிகள் போலீசாருக்கு கிடைத்துள்ளன ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபன் அவர்களுடைய வீட்டின் மீது இன்று அதிகாலை பன்னிரெண்டரை மணியளவிலே முகம் முகங்களை மூடி வந்த இனம் தெரியாத நபர்கள் சிலர் ஒரு விலைத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் வீட்டில் இருந்த உடைமைகள் மீது நெருப்பு தீமூட்டி எரிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய மோட்டார் சைக்கிள் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது அவருடைய சகோதரருடைய ஆட்டோ வாகனம் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது அதனை அதனைவிட அவருடைய சகோதரருடைய வியாபார நடவடிக்கைகளுக்காக அவர் கொள்வனவு செய்து வைத்திருந்த பலசரக்கு பொருட்களும் லட்சக்கணக்கான பொறுமதியான பல சரக்கு பொருட்கள் எரித்து நாசமாக்கப்பட்டிருக்கிறது இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் இது ஊடகத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம் இந்த இடத்துல ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது திருநங்கைகளை அவமானப்படுத்தாதே என்ற ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது எங்களை பொறுத்தவரையிலே இந்த துண்டுப்பிரசுரம் இந்த தாக்குதல் நடத்தியவர்களுடைய உண்மையான பின்னணியை மூடி மறைப்பதற்காக வேண்டுமென்று இவ்வாறு இந்த துண்டுப்பிரசுரம் இங்கே போடப்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கின்றோம் இது நிச்சயமாக இது திருநகங்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு தரப்பினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் எங்களுடைய உறுதியான சந்தேகமாக இருக்கிறது கடந்த சில வார ஒரு ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு விஜயம் செய்திருந்த பொழுது ஒரு ஊடகவியலாளராக பிரதிபின் அவர்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக ஊடகத்துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர் அவர் அந்த ஜனாதிபதியினுடைய நிகழ்வுகளை செய்து அங்கே செய்தி சேகரிப்பதற்காக செல்வதற்கு முயன்ற பொழுது அவருடைய அவரை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு தரப்பினால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது வந்து அந்த விடியம் தொடர்பாக அவர் பல தரப்புகளுக்கும் முறைப்பாடு செய்திருக்கின்றார் குறிப்பாக இந்த சர்வதேச ஊடகங்கள் மற்றும் தூதரகங்களுக்கும் அவருடைய அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவரால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ஏனென்று சொன்னால் அவர் பதின ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டிலிருந்து அவர் புனர்வாழ்வுக்கு வெளியில் வந்ததிலிருந்து அவர் இந்த ஊடகத்துறைக்குள் தான் பிரவேசித்து ஊடகப் பணியிலே தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் இதுவரை காலமும் எத்தனையோ அரசியல் பிரமுகர்கள் தென்னை இலங்கையில் இருந்து வந்த பொழுது அந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர் கவ பண்ணியிருக்கிறார் அவ்வாறு இருக்கிற பொழுது திடீரென்று தனக்கான அந்த அனுமதி மறக்கப்பட்டமையானது வந்து தன்னுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் வேண்டுமென்றே தன்னை அவமானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மற்றும் தன்னுடைய தொழிலை சுதந்திரமாக செல்ல செய்ய முடியாத ஒரு நெருக்கடி நிலைக்குள் தான் தள்ளப்பட்டிருப்பதாகவும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ள நிலைமையிலே அவரால் அந்த முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது இது தொடர்பாக ஒரு சில ஊடகங்களிலும் செய்திகள் வந்திருக்கிறது அவ்வாறு அனுமதிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக வெளிவந்த செய்திகள் தொடர்பாக பிரதிவனிடம் உளவு பிரிவினரால் விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இந்த பின்னணியில் வைத்து பார்க்கிற பொழுது இவ்வாறான ஒரு செய்தியை வெளியிட்டமைக்காக அல்லது இவ்வாறான அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவர் தூதரகங்களுக்கும் அல்லது இந்த சர்வதேச ஊடகங்களுக்கோ தகவல் தெரியப்படுத்தியமைக்காக வந்து ஒரு அச்சுறுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் தான் இருக்கிறது இது அரச புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை இதற்கு முழு பொறுப்பையும் வந்து அரச புலனாய்வு பிரிவினர் ஏற்க வேண்டும் இது ஊடக சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் முன்னாள் போராளிகளுக்கு இந்த மண்ணிலே வேலைவாய்ப்பு பெறுவதற்கோ அல்லது சுதந்திரமாக அவர்கள் தாங்கள் விரும்புகிற ஒரு தொழில் செய்வதற்கோ முடியாத ஒரு நிலைமை பதினைந்து ஆண்டுகளின் பின்னர் இன்றும் நீடித்து கொண்டிருப்பதைத்தான் காட்டுகிறார் ஊடகவியலாளர் பிரதீபனுடைய இல்லத்திலே நடத்தப்பட்ட தாக்குதல் குறிப்பாக அவர்களுடைய ஓட்டோ மற்றும் மோட்டார் சைக்கிள்களுக்கான அதில் எரியூட்டிய சம்பவங்கள் ஒரு மிகவும் கண்டிக்கத்தக்கது வன்முறையாக பார்க்கப்படுகிறது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசப்பட வேண்டியதை தவிர வன்முறைகள் மூலம் தீர்க்கப்பட முடியாது என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் கவனத்தில் கொள்ள வேணும் இது ஊடகவியலாளர் தாக்கப்படுறது ஒரு கவலைக்குரிய விடயம் ஊடக சுதந்திரத்துக்கு ஒரு அச்சுறுத்தலாக அமையலாம் ஆக இது இந்த நிகழ்வுக்கு பிரச்சனை இருந்தால் அதை உடவியலாளரோடு பேசி தீர்க்கலாம் தீர்க்க போதுமே தவிர வன்முறையை நாடுவது நாடுவது தவறான அணுகுமுறை என்பதுதான் என்னுடைய கருத்து சக உடவியலாளர் தம்பித்துறை பிரதிபன் பிரதிபனின் வீடின் மீது நேற்று இரவு பதினொரு மணி அளவில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இந்த தாக்குதலில் அவரது மோட்டார் பைக்கு ஆட்டோ அவரது வீடு முன்பகுதி எரிக்கப்பட்டிருக்கும் என கும்பலொன்று மூன்று மோட்டர் பைக்கில் வந்த கும்பலொன்று இந்த தாக்குதலை செய்துவிட்டு தப்பித்து சென்றிருக்கிறார்கள் இது வந்து ஒரு ஊடவியலாளர்களின் அச்சுறுத்தும் ஒரு உடவியலாளர் அச்சுறுத்தும் செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் கடந்த காலங்களில் ஆயுத முனைவில் எங்களை தாக்கி ஊடவியலாளர் அச்சுறுத்தி ஊடக ஊடக தொழிலையே அச்சுறுத்துங்கள் மத்தியில் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழலில் வைத்திருந்தது போல இப்பத்த சமகால பகுதியில் உடவியலாளர்களை இப்படியான பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவது கூப்பிட்டு முறையிட்டு என்ன போலீஸ் நிலையம் அழைத்து அவர்களை வாக்கு மூலம் என்று சொல்லி அச்சுறுத்துவது போன்ற பல செயல்பாடுகள் நாளாந்தாம் இடம்பெற்று வருகின்றன இதென்ன ஒரு இப்போ நடந்த இந்த செயல்பாடு தம்பித்துறை பிரதிபன் வீடு தாக்கப்பட்டமையை யாழ் உடமையும் க வன்மையாக கண்டிக்கிறது இதற்கான விசாரணைகளை முன்னெடுத்து போலீசார் தீவிரமாக இந்த நட இந்த தீய செயலை மேற்கொண்டவர்களை உடனடியாக கைது செய்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று அதிமேதகு நாட்டின் அவர்களை வேண்டி நிற்கின்றோம் நடவடிக்கை எடுப்பதனூடாகத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த ஊடவியலாளர் தமது பணியை மேற்கொள்ள முடியும் என்பதை சொல்லுவதோடு அடுத்து வந்து இந்த தாக்குதலால் மன உளைச்சல் அதாவது பயம் பயம் மீதி உடவியலாளர்கள் தங்கள் வீட்டிலேயே உறங்க முடியாத ஒரு சூழலை இந்த தாக்குதல் அச்சுறுத்தல் மேலதிக உடவையாளருக்கு மேற்படுத்தி இருக்கிறது எனவே இந்த தாக்குதல் சம்பந்தமான உடனடி நடவடிக்கையை மேற்கொண்டு அந்த தாக்குதலை மேற்கொண்டவர்களை கைது செய்து நீதிமன்றம் முன் முற்படுத்துமாறு வேண்டி நிற்கின்றோம்